देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रान् रुद्रेन्द्र यमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। त्यक्त्वा सुतिस्य च सुरेप्सितराज्यलक्ष्मी धर्मिष्ठ आर्यवचसा यदगादरण्यं मायामृगं वैदेहेप्सितमन्वधात्। वन्दे महापुरुषते चरणारविन्दं। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनूमत्स्मरणात् भवेत्। ख्यातः श्रीरामदूतः पवनतनुभवः पिङ्गलाक्षः शिखावान् सीताशोकापहारी दशमुखविजयी लक्ष्मणप्राणदाता आनेता भेषजाद्रिर्लवणजलनिधेर्लङ्घनेयः समर्थः वीरः श्रीमान् हनूमान् मम मनसि वचन् कार्यसिद्धिं तनोतु। सद्गुरुनाथ महाराज की। सुन्दरे सुन्दरो रामः, सुन्दरे सुन्दरी कथा, सुन्दरे सुन्दरी सीता, सुन्दरे सुन्दरं वनं, सुन्दरे सुन्दरं काव्यं, सुन्दरे सुन्दरः कपिः, सुन्दरे सुन्दरं मन्त्रं, சுந்தரே கிம் ந சுந்தரம். சுந்தரகாண்டத்துல எதுதான் சுந்தரம் இல்லை, எல்லாம் சுந்தரம் அப்படிங்கிறார். என்னெல்லாம் சுந்தரம்னு சொல்லிண்டே வரார். முதல்ல கதைக்கு தேவையானது நாயகன். அப்பேற்பட்ட நாயகன் ராமச்சந்திர பிரபு. சுந்தரே சுந்தரோ ராமஹா. அவர் எவ்வளவு அழகா இருக்காருன்னா ஹனுமான் சொல்றார், ராம கமல பத்ராட்சா சர்வசத்வ மனோகரஹா ரூபதாட்சிண்ய சம்பன்னஹா பிரசூதோ ஜனகாத்மஜே. அவருடைய ரூபலாவண்யம் அவ்வளோ அழகா இருக்கு. அவர் ஹனுமான் பார்த்த ராமர் பட்டாபிஷேகமா பட்டு பீதாம்பரம் கட்டிண்டு திரிபங்கியா கோதண்ட பாணியா மகுட்டம் கிரீட்டம்லாம் சாத்தின்னு இருந்த ராமர் கூட கிடையாது. ஷியாமம் வல்கலதாரிணம் திருதஜட்டாபாரஞ்ச சப்ராதகம் பாஷ்பஸ்னிக்த விலோச்சனம் அப்படின்னு வல்கலதாரியா இருக்கக்கூடிய ஜட்டாமுடியே இருக்கக்கூடிய அந்த ராமரே அவ்வளோ அழகா இருந்தார் அப்படின்னு குருநாதா சொல்லுவா. பாஷ்பஸ்னி அப்படி சீதையை தேடி வந்தக்கூடிய அந்த ராமர் வெறும் ரூபத்தினால மட்டும் சுந்தரன் இல்ல, குணத்தினாலையும் சுந்தரனாம். ரக்ஷிதா ஜீவலோகஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா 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 ஸ்வஸ்ய விருத்தஸ்ய தர்மஸ்ய ச பரந்தம தபஹ. அவருடைய தர்மத்தினாலையும் சத்தியத்தினாலையும் சுந்தரமானவராம். அதனால சுந்தரே சுந்தரோ ராமஹா சுந்தரே சுந்தரி கதா, ரொம்ப சுந்தரமான கதை. ஏன்னா கிஷ்கிந்தா காண்டம் பரியந்தம் சீதா விரகத்தினால ராமர் தவிச்சுட்டு இருக்கார். இந்த சுந்தரகாண்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஹனுமான் தூது சென்று அவளுடைய விரக தாபத்தை நீக்கினதுனால சுந்தரமான கதை. நஷ்டதிரவியஸ்ய லாபஸ்ய சுந்தர பரிகீர்த்திதா. ஒரு தொலைஞ்சு போன பொருள் திரும்ப கிடைச்சா அது எப்படி சுந்தரமா இருக்கும், அது எப்படி சந்தோஷத்தை தருமோ அதே மாதிரி சுந்தரமான கதை. சுந்தரே சுந்தரி சீதா, நாயகனுக்கு ஏத்த நாயகி சுந்தரியான சீதை. ஏன்னா பொதுவா பொம்மநாட்டிகள்லாம் இன்னொரு பொம்மநாட்டி அழகா இருக்கான்னு சொல்ல மாட்டா. ஆனா இங்க ராட்சசியா இருக்கிற சூர்பனகையே சீதைய பார்த்துட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படலை, ஃபர்ஸ்ட் கொலை பண்ணணும்னு வந்தா. ஆனா ராவணன்ட்ட போய் சொல்றா, நெய் நைவ தேவி ந கந்தர்வி ந யக்ஷி ந ச பன்னகி, இப்படி ரொம்ப அற்புதமா அழகா இருக்கா சீதை அப்படின்னு ராவணன்ட்ட போய் சீதை பெருமையெல்லாம் சொல்றா. சீதைக்கும் சாரித்திரத்தினாலேயும் அழகு, வெறும் ரூபத்தினால மட்டும் இல்ல, அவருடைய சாரித்திரத்தினாலையும். ஏன்னா வால்மீகி சீதாயாஷ் சரித்தம் மகத்துன்னு தான் ராமாயணத்துக்கு பேர் வைக்கிறதா இருந்தார். அப்படி சாரித்திரத்தினாலையும் அழகு, அவளுடைய பாதிவிரத்தியம். பொதுவா ஸ்திரீகளுக்கு அவளுடைய பதிவிரத்தை தான், பாதிவிரத்தியம் தான் அழகு. அதனால சுந்தரே சுந்தரி சீதா சுந்தரே சுந்தரம் வனம், சுந்தரமான வனம். தமிழ்ல வனம்ங்கிறதுக்கு வனப்பு உடையது வனம். வனப்புன்னா தமிழ்ல அழகுன்னு அர்த்தம். அப்படி அழகான வனமாம் அசோகவனம். ஏன்னா அங்க ஃபுல்லா கல்பனை கெட்டாத மாதிரி அப்படி வர்ணிக்கிறார். ஒரு கோல்டன் ட்ரீல சில்வர் பிரான்ச்ல ரத்னங்கள்லாம் இருக்கிற மாதிரி ராவணன் அப்படி திவ்யமா ரொம்ப அழகா கல்பிச்சிருக்கான். அப்படி சுந்தரமான வனம் அசோகவனம் அப்படிங்கிறார் வால்மீகி. சீதை பத்து மாசம் கஷ்டப்பட்டா அதை போய் அசோகவனம் சொல்றாரே அப்படின்னா சீதையும் சொல்றா அது அசோகவனம் தான். அசோக் வனகே, அது சோகவனம் தான் அப்படின்னு சொல்றா சீதையும். அசோக் வனகே நகி ஹே பிரபோ, அசோக் வனகே நகி ஹே பிரபோ, மே சோக் வன் மே ரஹதி ஹூ அப்படின்னு நான் சோகப்பட்டு இருந்த வனம், அப்படி இருக்கிற வால்மீகி அதுக்கு அசோகவனம் பேர் வச்சாரே அப்படின்னா அது ஹனுமாருடைய சோகத்தை நீக்கினதுனால அது அசோகவனம். ஹனுமாருடைய சோகம் நீக்கினதுனாலேயே சீதையோட சோகமும் நீங்க போறதுங்கிறதுனாலையும் அது அசோகவனம், சுந்தரமான வனம். சுந்தரே சுந் சுந்தரே சுந்தரம் வனம், சுந்தரே சுந்தரம் காவியம், சுந்தரமான காவியம் ராமாயணம், சுந்தரமான காவியம். அதுவும் சுந்தரகாண்டத்துல சப்தாலங்காரமும் அர்த்த அலங்காரமும் வர்ணனைகளும் அப்படி நிரம்பி இருக்கிறதுனால புத்தி பிரதானான் ருச்சிராபிதானான் சம்ஸ்ரத்ததானான் ஜெகத பிரதானான் நானா விதானான் ருச்சிராபிதானான் ததர்ஷ தஸ்யாம் புரியாத்து தானான். புத்தி பிரதானான் இப்படி பிராச அலங்காரம்லாம் அலங்காரத்தினாலையும் உத்பிரேக்ஷா உபமாதி அல அலங்காரத்தினாலையும் சப்தாலங்காரம் அர்த்தாலங்காரத்தினாலையும் அழகுடையதுனால சுந்தரே சுந்தரம் காவியம் சுந்தரே சுந்தர கபிஹி, சுந்தரமான கபிஹி. ஏன்னா இந்த ஹனுமானுக்கு ராமாயணம்னா ரொம்ப பிடிக்கும். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். சாதாரணமா எங்க ராமாயணம் நடந்தாலும் அவர் போயிடுவார். அவர் காலத்தே வால்மீகி ராமாயணம் எழுதியிருக்கார். அப்ப அவர் போகாம இருப்பாரா? அதனால போய் வால்மீகிட்ட அடிக்கடி கேட்டுட்டு இருப்பார், இப்ப என்ன எழுதிட்டு இருக்கேள், இப்ப என்ன எழுதிட்டு இருக்கேள் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பார். அப்போ அவர் சொன்னார், இப்போதான் கிஷ்கிந்தா காண்டம் முடிஞ்சிருக்கு, ஹனுமத் காண்டம் எழுதியிருக்கேன். எனக்குன்னு ஒரு பேர் வைக்க வேண்டாம் சுவாமி, என் பேர் தனியா, ஹனுமானுக்குன்னு ஒரு காண்டம் வேண்டாம், பேரை மாத்திடுங்கோ அப்படின்னா. சரி ஓகே, அப்படின்னு என்ன பேர் வைக்க போறேன் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னார். திரும்ப ஹனுமான் போயிட்டு வந்தார். இப்ப என்ன பேர் வச்சிருக்கேன்? சுந்தர காண்டம்னு பேர் வச்சிருக்கேன். ஆஹா, இந்த பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க அம்மானா என்ன செல்லமா சுந்தரான்னு கூப்பிடுவா. ஏன்னா அஞ்சனாதேவி பல இடத்துல தபஸ் பண்ணா, அப்போ ரிஷபாதிரிலையும் தபஸ் பண்ணா அழகர் மலையில. அப்போ சுந்தரபாகுவை பார்த்து நினைச்சேன்டாராம், குழந்தை பிறந்தா சுந்தரன்னு பேர் வைக்கணும்னு. அதனால சுந்தரன்னு வச்சா. ஏன்னா அஞ்சனா வச்ச பேர் சுந்தரன், அஞ்சனாவோட பையங்கிறதுனாலதான் நம்ம ஆஞ்சநேயர்னு சொல்றோம். அவர் வந்து வஜ்ராயுதம் பட்டு கீழே விழுந்து அவருடைய மனுனா தாடை தாடை இப்படி பெருசானதுனால ஆஞ்சநேயர்னு சொல்றோம். இருந்தாலும் ஹனுமான்னு சொல்றோம். அதனால உண்மையான பேர் என்னன்னா சுந்தரன். அதனால சுந்தரனை பத்தி சொல்றதுனால சுந்தர காண்டம். சுந்தரோ வானர புரோக்தா. பொதுவா குரங்குனாலே சுந்தரனா. ஏன்னா நம்மலாம் இங்க பிளஷ் எல்லாம் போட்டுட்டாதான் நமக்கு பிங்கா இருக்கு. ஆனா குரங்குகளுக்கெல்லாம் பிளஷ் எல்லாம் போடாமே அழகா அந்த முகம் செவந்திருக்கும், கையெல்லாம் செவந்திருக்கும். அதனால சுந்தர சுந்தர வானர புரோக்தா அல்லது சுந்தர காரியகர்த்தத்து சுந்தரஹா. சுந்தரமான காரியம் என்ன பண்ணாருன்னா இந்த பிராட்டியும் பெருமாளையும் சேர்த்து வச்சாரே அதுவே சுந்தரமான காரியம். அல்லது அவர் எப்பொழுதும் சுந்தரமான ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்காராம். என்னன்னா ராம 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 நாம தாரகம் அப்படின்னு எப்பொழுதும் அந்த ராமநாமத்தையே சொல்லிட்டு அந்த சுந்தரமான காரியத்தை பண்றதுனாலையும் சுந்தரே சுந்தர கபிஹி.
சுந்தரே சுந்தரம் மந்திரம். இங்க சுந்தரமான மந்திரம் ராமம் நாமம் தாரக மந்திரம் தான். அல்லது சுந்தரகாண்டமே ஒரு மந்திரம் தான் சொல்லுவா. ஏன்னா ஒவ்வொரு அத்தியாயம் ஒவ்வொரு சர்க்கமும் முடிய முடிய அதுல பலஸ்ருதி சொல்லிட்டு வர்றதுனால சுந்தரமான மந்திரம் இருக்கிறதுனால சுந்தரே சுந்தரம் மந்திரம் சுந்தரே கிம் ந சுந்தரம். இந்த சுந்தரகாண்டத்துல என்னதான் சுந்தரம் இல்லை, எல்லாம் சுந்தரம் அப்படின்னு சொல்றார். அப்பேற்பட்ட அந்த சுந்தரகாண்டத்தை நம்ம சிரவணம் பண்ணுவோம். சுந்தரகாண்டத்துல ஹனுமான் ஒரு ஏன் சுந்தரமா இருக்குன்னா குருநாதா ஹனுமார குருவா சொல்றதுனாலேயே சுந்தரமா இருக்கு. குரு கிட்ட வந்தாதானே நமக்கு ஆனந்தமா சுந்தரமா இருக்கு. அதனால இங்க குரு தத்துவமா வர்ணிக்கிறார் ஹனுமார. தர்ப்போதக்ர தசானனேந்திரிய மனோ நக்தம் சராதிஷ்டிதே தேகேஸ்மின் பவவாரிணா பரிகதே தீனாம் தசாமாஸ்திதः அத்யத்வே ஹனுமத்சமேன குருணா பிரக்யாபிதார்த்தः புமான் லங்கா ருத்த விதேக ராஜதனயா நியாயேன லாலப்யதே தர்ப்போதக்ர தசானனேந்திரிய மனஹா. இங்க ராவணன்கிறது பத்து தலை உடையவன்னா பத்து இந்திரியங்கள். பரமாத்மா ராமபிரான், ஜீவாத்மா சீதை. நம்மெல்லாம் ஜீவாத்மா. நம்ம ஜீவன்கள்ல வந்து பகவானை அடைய முடியாம இந்த பத்து இந்திரியமாகிய ராவணன் நம்மளை கொண்டு போய் சம்சார சாகரமான அந்த கடலை தாண்டி போய் வச்சுட்டார். ஓ, ஜீவனுக்கும் பகவான் வேணும்னு ஆசையா இருக்கு, அந்த பரமாத்மாக்கும் அந்த ஜீவனை காப்பாத்தணும்னு ஆசையா இருக்கு. இருந்தாலும் இவ ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு குருநாதால் தான் வேணுமா. அதனால அந்த குருவா அத்யத்வே ஹனுமத் சமேன குருணா. அந்த குருநாதால் எப்படி இருக்கணும்னா பூர்ண ஞானமுடையவரா இருக்கணும். ஏன்னா இந்த வானரங்கள்லாம் கிளம்பும் பொழுது சில வானரம் நான் பத்து யோஜனை தூரம் போவேன், நான் இருபது யோஜனை தூரம் போவேன் அப்படின்னு சொல்றது, அதெல்லாம் ஃபுல்லா பூர்ண ஞானம் இல்லாத குரு. அப்போ ஹனுமான் தான் பூர்ணமா தாண்டக்கூடியவர்ங்கிறதுனால பூர்ண ஞானம் உடையவர். அந்த குரு பகவானால அனுப்பப்பட்டவரா இருக்கணும். தேசிகன்னு சொல்லுவா குருநாதர். தேவேன பிரேஷிதா தேசிகா. தேசிக்கு வந்து சிக்ஷ சிஷ்ய வாத்சல்யத்வாத்து க கருண கருண உடையவர். அதனால தேசிகன் அந்த குருநாதர் பகவானால அனுப்பப்பட்டவரா இருக்கணும். அந்த குருநாதால் என்ன பண்ணுவா, நமக்கு ராமநாமாங்கிதம் அந்த ராமநாமத்தை கொடுத்துடுவா. அந்த ராமநாமத்தினால நம்ம அப்புறம் அந்த பகவானையும் நம்மளிடத்துல சேர்த்து வச்சுடுவா. அதனால அத்யத்வே ஹனுமத் சமேன குருணா. இந்த சுந்தரகாண்டமே ஹனுமானுடைய குரு தத்துவம் காட்டுறதுதான். குருனா ஆறு சத்ருக்களை ஜெயிக்கணும்.
காம குரோத லோப மோக மத மாத்சர்யா மாத்சர்யாதி ஷட்ரிப்புக்களை ஜெயிச்சிருக்கணும். காமங்கிறது எல்லாம் வேணுங்கிற ஆசை. மைனாகத்தை ஹனுமான் ஜெயிக்கும் போது காமத்தை ஜெயித்தார். சுரசையை ஜெயிக்கும் போது பாம்புகளே குரோதவசமானவா, அதனால சுரசையை ஜெயிக்கும் போது குரோதத்தை ஜெயித்தார். காம குரோத லோபம், இந்த லங் இந்த சிம்மிக்க முழுங்குறா, லோபம் முழுங்கிடும் நம்மள. அதனால அவளை வைத்த கிழிச்சிட்டு வரும் பொழுது லோபத்தை ஜெயிச்சார். இது ஜெயிச்சுட்டு அப்புறம் லங்கினி மோகம், இது எல்லாம் என்னுடையது, என் லங்கா, நான் விட்டாதான் போக முடியும்னு தான் தான்கிற அந்த இது. அதனால அந்த லங்கினியை ஜெயிக்கும் பொழுது மோகத்தை ஜெயிச்சார். இந்த நாளுத்தையும் ஜெயிச்சிடலாம், என்ன மாதிரி காமக்ரோத லோப மோகத்தை ஜெயிச்சவா யாரு அப்படின்னு தோணிடும். அப்போ சீதா பிராட்டிட்ட வந்து சீதா கே தேவி கேட்கறா, நீ வந்துட்டியே வா, மத்தவாள்லாம் எப்படி வருவா அப்படின்னு கேட்டோடனே அங்க மத்த பிரத்யவர கஷ்டித் நாஸ்தி சுக்ரீவ சந்நிதௌ அகம் தாவதிக பிராப்தௌ பிராப்தா கிம் புனஃ தே மகாபலாஹ அப்படின்னு இருக்கிறதுலே சின்னவன் நான் தாமா. அதனா வினயத்தினால அந்த மதத்தையும் ஜெயிச்சார். இந்த இந்த அஞ்சத்தையும் ஜெயிச்சவா கூட தன்னை மாதிரி இன்னொருத்தவா கிளம்பினா அந்த பொறாம இருக்கும், என்னடா நம்மள மாதிரியே ஒருத்தன் கிளம்பிட்டானே அப்படின்னு பொறாம இருக்கும். ஆனா ஹனுமார் வந்து ஹனுமார் தான் சீதையை பார்த்தார். ஆனா இந்த வானரங்கள்லாம் முன்கூட்டியே திருஷ்டா சீதே திருஷ்டா சீ கண்டோம் சீதையை கண்டோம் சீதையை கண்டோம் சீதையைன்னு கிளம்பி போயிடுத்தோம். அப்புறம் சீதை என்ன சொன்னான்னு கேட்ட உடனே, அது நாங்க கூட தான் போனோம், ஹனுமார் தான் பார்த்தார், சீதா விற்த்தாந்த கோவிதா. அப்புறம் ஹனுமார வினயமா பின்னாடி வர. அப்படி இந்த ஆறு ரிபுக்களை ஜெயிச்ச குருநாதால் குருநாதரை குருநாதால் கிட்ட பகவான் தன்னையே கொடுத்துருவான் அப்படிங்கிறது தான் இந்த சுந்தரகாண்டத்தினுடைய தத்துவம். பொதுவா வால்மீகி எல்லா முக்கியமான கட்டத்தை ஆரம்பிக்கும் பொழுது தத்தகா தத்தகான்னு ஆரம்பிக்கணும்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கார். அதனால ஃபர்ஸ்ட் அந்த குஷலவாள் ராமாயணம் சொன்னா அப்படின்னு சொல்லும் பொழுது ததஸ்துதௌ ராம வச்ச பிரச்சோதிதௌ அப்படின்னு அந்த இடத்துல ததகான்னு ஆரம்பிக்கிறார். அப்புறம் அந்த பூதம் பாயசம் கொண்டு வந்தது அப்படிங்கிற இடத்துல தத்தோ வை யஜமானஸ்ய பாவகாத துல பிரபும் அப்படிங்கிறார். அப்புறம் ராமாவதார கட்டத்துல ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நவமிகே திதௌ அப்படிங்கிறார். அப்புறம் சீதா கல்யாண கட்டத்துல ததசீதாம் சமானீய சர்வாபரண பூஷிதாம் அப்படிங்கிறார். அப்புறம் பாதுகா பட்டாபிஷேக கட்டத்துல ததச்ச ததஸ்து பக பரத ஸ்ரீமான் அபிஷிச்சாரிய பாதுகே அப்படிங்கிறார். அப்புறம் வாலிவதம் முக்கியமான கட்டங்கிறதுனால அந்த இடத்துலயும் ததோ ராமோ மகாதேஜா ஆர்த்தம் திருஷ்ட்வா ஹரீஸ்வரம் அப்படிங்கிறார். அப்புறம் ஹனுமார் சீதையை பார்த்தார் அப்படிங்கிற கட்டத்துல ததோ மலின சம்பீதாம் ராட்சசீபிஸ் சமாவிரதாம் அப்படிங்கிறார். அப்புறம் சூடாமணி கொடுக்கும் கட்டத்துல ததோ வஸ்திரகதம் முக்த்வா திவ்யம் சூடாமணிம் சுபம் அப்படிங்கிறார். அப்புறம் கருடாழ்வார் பெரிய திருவடி வரும் பொழுது அந்த இடத்துலயும் ததோ முகூர்த்தாத் கருடம் வைனதேயம் மகாபலம் அப்படிங்கிறார். அப்புறம் ஆதித்ய ஹிருதயம் சொல்லக்கூடிய கட்டத்திலையும் ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் அப்படின்னு சொல்றார். அப்புறம் கடைசியா பட்டாபிஷேகம் சொல்லும் பொழுதும் ததோ ச ததஸ்ஸ பிரயதோ விருத்தோ வசிஷ்டோ பிராமணை சஹ, இப்படி எல்லா முக்கியமான கட்டங்களையும் ததகா ததகான்னு ஆரம்பிச்சுன்னு வந்த வால்மீகி இந்த காண்டமே முக்கியமானது அப்படிங்கிறதுனால ததோ ராவண நீதாயா சீதாயா சத்ரு கர்ஷணஹ ஏஷ பதமன்வேஷ்டும் சாரணாச்சரிதே பதி. இப்படி இந்த இந்த சுந்தரகாண்டம் ஆரம்பிக்கும் பொழுது ததோ ராவண நீதாயாக, ராவணனால கொண்டு போகப்பட்ட சீதை லங்கையில இருக்கான்னு தெரிஞ்சுட்டு அந்த லங்கைய அடையறதுக்காக சமுத்திரத்தை தாண்டணும்னு ஹனுமார் வான் சாரணாச்சரிதேபதி ஆகாசமாகமா ஆகாச மார்க்கமா போகணும்னு ஆசைப்பட்டார் அப்படின்னு சொல்றார். இங்க ஹனுமார் கிளம்பும் பொழுதே ஹனுமார் அங்க போறாரே, லங்கைக்கு போறாரே, ஒரே ராட்சசாலாம் இருக்காரே, ஹனுமாருக்கு ஏதாவது கஷ்டம் வந்துட போறதே அப்படின்னு நம்ம கவலைப்படுவோம்னு வால்மீகி ஆரம்பிக்கும் பொழுதே தத்தோ ராவண நீதாயா சீதாயா சத்ரு கருஷணா, ஹனுமார் இங்க கிளம்பணும்னு நினைச்ச போதே ராவணன் இழைச்சி இழைச்சி போறானோ. மண்டோதரி என்னதான் புரோட்டீன் ஷேக்லாம் கொடுத்தும் அந்த ராவணன் இழைச்சி இழைச்சி போறான். இன்னும் ஹனுமார் லங்கைக்கு போகணும்னு கிளம்ப கூட இல்லை, கிளம்பணும்னு நினைக்கும் போதே அவன் இழைச்சி போறான். சீதாயா சத்ரு கருஷணா சாரணாச்சரிதே பதி, ஆகாசமாகமா போகணும்னு ஆசைப்பட்டார் அப்படின்னா அவரால் அந்த சமுத்திரத்துல நீஞ்சி போக முடியும், நடந்து கூட போக முடியும். ஏன்னா அஷ்ட சித்திகே அஷ்ட சித்தி நவநிதிகே தாத்தா அசவரதீன ஜானகி மாதா அப்படின்னு அஷ்டமா சித்தி அவருக்கு உண்டாச்சே, தண்ணியில் அப்படி நடந்தே போயிடுவார். இருந்தாலும் அப்படி போறதுக்கான வாட்டர்வேஸ்க்கான ஏர்வேஸ் வந்து ரொம்ப சீக்கிரமா போயிடலாம் அப்படிங்கிறதுனால சாரணாச்சரிதே பதி, சாரணாச்சரிதே பதினா ஆச்சாரியர்கள்லாம் போக போன மார்க்கத்தை ஆசிரியிச்சு போனார். ஏன்னா புதுசா ஒரு குருவா ஆகாம பரம்பரையா வந்த குருநாதாள் கிட்டதான் அந்த பரம்பரா இது இருக்கும். ராதா கிருஷ்ண சமாரம்பாம் கிருஷ்ண சைதன்ய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அதனால அந்த சாரணர்கள்னா ஆகாச மார்க்கமா போகக்கூடியவா அங்க போகணும்னு ஆசைப்பட்டார் அப்படின்னார். கிளம்பும் பொழுதே நம்ம எந்த காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுதும் அதுக்கு முன்னாடி குருவந்தனம் பண்ணிட்டு ஆரம்பிக்கணும். ஆபாத மௌலி பரியந்தம் குரு நாமாகிருதிம் ஸ்மரேத் தேன விக்னா சித்தியந்தி ச மனோரதாஹ. திருவடியிலேந்து திருமுடி பரியந்தம் குருவை தியானம் பண்ணிட்டு ஆரம்பிச்சா அந்த காரியத்துல நமக்கு விக்னம் எதுவும் ஏற்படாது அப்படிங்கிறதுனால தன்னுடைய குருவாகிய வித்யா குருவாகிய சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புறார். சசூர்யாய மகேந்திராய பவனாய ஸ்வயம்புவே பூதேவ்யச்சாஞ்சலிம் கிருத்வா சகாரகமனே மதிம். சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணார். அப்புறம் மகேந்திராய ராமபிரானுக்கு நமஸ்காரம் பண்ணார். பவனாய ஸ்வயம்புவே தன்னுடைய அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணார், தாத்தாவுக்கு நமஸ்காரம் பண்ணார். ஸ்வயம்புவேனா பிதாமகர். பிரம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணார். ஏ பூதேவியச்சாஞ்சலிம் கிருத்வா, அப்புறம் அங்க இருக்கிற மண்ணு கல்லு செடி கொடி எல்லாத்துக்கும் நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சு விட்டார். அங்கேருந்து ஒருத்தர் வர வரும்பொழுதே அந்த கேட்டுக்கு ஒரு நமஸ்காரம், படிக்கு ஒரு நமஸ்காரம், இந்த ஸ்பீக்கருக்கு ஒரு நமஸ்காரம், ஃபேனுக்கு ஒரு நமஸ்காரம், பெஞ்சுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிகிட்டே வந்தாருன்னா என்ன நினைப்போம்? பாவம் அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நினைப்போம். இந்த ஹனுமார் பாட்டுக்கு கல்லு முள்ளு செடி கொடிக்கு நமஸ்காரம் பண்றாரே அப்படின்னா ஞானிகளும் அப்படிதான் இருப்பா. இதோ இங்க இருந்தாலே ஐயாவா தவளையை பார்த்து நமஸ்காரம் பண்ணார், ஏன்னா அது ஹரநாமம் சொல்றதே அப்படின்னு. ஏன்னா இவர் எல்லாத்தையும் பகவத் ரூபமா பார்க்கிறார். சியா ராமமய சப் ஜக் ஜானி கரு பிரணாம ஜோரி ஜுக பாணி. இப்படி எல்லா இடத்துலையும் சீதாராமலே பார்க்கறதுனால எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புறார். கிளம்பும் பொழுதே உற்சாகத்தோட கிளம்புறார். யதா ராகவ நிர்முக்தா சரஸ்வசன விக்ரமஹ கச்சேத் தத்வத் கமிஷ்யாமி லங்காம் ராவணபாலிதாம் நஹி திரக்ஷ்யாமி யதிதாம் லங்காயாம் ஜனகாத்மஜாம் அனேனைவ ஹி வேகேன கமிஷ்யாமி சுராலயம் சர்வதா கிருதகார்யோகம் ஏஷ்யாமி சக சீதையா ஆனயிஷ்யாமி வாலங்காம் சமுத்பாட்ய சராவணாம். யதா ராகவ நிர்முக்தா, எப்படி ராமபாணம் எப்படி போகுமோ அந்த மாதிரி போவேன். ராமபாணம் எப்படி போகும்னா ராமபாணம் நேரா போகும், அந்த மாதிரி நான் நேரா போவேன். ராமபாணம் எப்படி நேர்மையா போகுமோ அந்த மாதிரி நான் நேர்மையா போவேன். ராமபாணம் எப்படி நடுவுல ரெஸ்ட் எடுக்காதோ அந்த மாதிரி நான் மைனாக்க பர்வத்துக்கிட்டலாம் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். ராமபாணம் எப்படி லட்சியத்தை அடிக்குமோ அதே மாதிரி நான் சீதையை பார்த்துட்டு வரேன், அந்த காரியத்தை சாதிப்பேன். ஒருவேளை நான் இங்கேருந்து கிளம்பி அங்க நகி திரட்சாமி எதிதாம் லங்காயாம் ஜனகாத்மஜாம் அனேனைவகி வேகேன கமிஷ்யாமி சுராலயம். இங்கேருந்து வேகமா போயிட்டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு ஒருவேளை லங்கையில சீதையை பார்க்கலன்னா போய் டயர்டாகி உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டேன். அதே வேகத்துல அங்கேருந்து ஸ்வர்க்கம் போவேன், அங்க போய் சீதையை தேடுவேன். அங்கேயும் சீதை கிடைக்கலன்னா திரும்ப அதே வேகத்துல லங்காக்கு வருவேன். ஆனயிஷ்யாமி பாலங்காம் சமுத்பாட்ய சராவணா.
அந்த ல- அந்த ராவணனோட சேர்த்து லங்கையை தன் என்னோட வாளுனால கட்டி பெயர்த்தெடுத்துண்டு என் கையில வச்சுண்டு நேரா ராமபிரான்ட்ட வந்து கொடுத்துடுவேன், நீங்களே சீத்தைய பார்த்துக்கோங்கோ. சர்வதா கிருதகார்யோகம் ஏஷ்யாமி சக சீதையா. இப்படி ராமபாணம் எப்படி ச- லட்சியத்தை அடிச்சுட்டு திரும்ப ராமனுடைய அம்புரா துணிக்கே வருமோ அந்த மாதிரி நான் திரும்ப வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறார் ஹனுமார். மகேந்திர பர்வதத்து மேல ஒரு பர்வதம் மாதிரி ஒரு ரூபம் எடுத்துக்கிறார். அவர் அவர் எடுத்துட்ட ரூப வெயிட்டிலே அந்த மலை ஆடுறது. இருந்தாலும் தன்னுடைய வாளுனால மலை மேல ஒரு அடி அடி.